வணக்க நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற ஒரு கோயில் பார்த்திங்கன்னா திருநாகேஸ்வரம் திருக்கோயில். நாகநாத சுவாமி அருள்பாலிக்கும் திருநாகேஸ்வரம் ராகு பகவான் ராகு ஸ்தலமாக விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஸ்தலம் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக இந்த கோயில் இருக்கிறது. அனைத்து சிறப்புகளும் கொண்ட இந்த திருக்கோயில் தல வரலாறும் அதன் சிறப்புகளும் மிக தொன்மையாக கருதப்படுகிறது. சிற்பங்களும் கலை வண்ணங்களும் அதிகமாக கொண்டுள்ள இந்த திருக்கோயில் வீட்டில் இருந்தபடி சுவாமியை தரிசனம் செய்து கொண்டு தல வரலாறும் கேட்கலாம் வாங்க.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருநாகேஸ்வரம் கோவில். அந்த கோவிலை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் இருந்து காரைக்கால் சாலையில் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது திருநாகேஸ்வரம். இங்கு அமைந்துள்ள ராகு பகவான் கோவில் நாகராஜன் பூஜித்த தலமாகும். அதனால் இத்தலத்திற்கு திருநாகேஸ்வரம் என பெயர் வந்தது. ராகு பகவானுக்கு தென்புறமாக சேஷ்டாதேவியும் வலப்புறமாக கஜலட்சுமி நர்த்தன கணபதியும் உள்ளனர். உட்பிரகாரத்தில் தட்சணாமூர்த்தியும் அவருக்கு எதிரில் சப்த மாதாக்கள் இருக்க இந்த கோவில் தல வரலாற்றை இங்கே காணலாம். இந்த தலம் நளமகாராஜாவுக்கு ஏழரை நாட்கள் சனி நீக்கிய தலமாகும். சனீஸ்வர பகவான் ஈஸ்வரனை நோக்கி தனி சன்னதி கொண்டுள்ள தலம். நவகிரக சன்னதியும் தனியாக அமைந்திருக்கிறது. இத்தலத்தில் உள்ள அம்பாள் தவக்கோலத்தில் இருப்பதையும் சகல மூர்த்திகளும் அம்பாளை சுற்றி இருப்பதையும் காணலாம். வடக்கு பிரகாரத்தை கடந்து அன்னை கிரிகுஜாம்பாள் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். இங்கு எழுந்தருளிருக்கும் தேவி சுயம்பு மூர்த்தியாக திகழ்கின்றாள். மலைமகள், அலைமகள், கலைமகள் என மூவரும் ஒன்றாக எழுந்தருளிய சக்தி பீடம் இது. அம்பாளுக்கு அபிஷேகம் செய்வது கிடையாது. புனுகு சட்டம்தான் சாத்தப்படுகிறது. கௌதம முனிவரின் மனைவி அகலிகையிடம் இந்திரன் தவறாக நடந்து கொள்ள அதை அறிந்த முனிவர் நீ துர்நாற்றம் அடைய ஒரு பூனையாக மாறக்கடவாய் என்று சாபமிட்டார். அந்த சாபம் நீக்கிட இந்திரன் திருநாகேஸ்வரம் வந்து அன்னை கிரிகுஜாம்பிகையை அர்த்தஜாம பூஜை முடிந்ததும் தரிசனம் செய்ய சாபம் நீக்கி பழைய உருவம் பெற்று நிம்மதி அடைந்ததாக இந்த கோவில் தல வரலாறு கூறுகிறது. திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நயனார் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற தலம் திருநாகேஸ்வரம். நாகதோஷமும் ராகுதோஷமும் உள்ளவர்கள் இங்கே வந்து வணங்கினால் தோஷம் நிவர்த்தி கட்டாயம் கிடைக்கிறது. தஞ்சை மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற திருத்தலங்களில் திருநாகேஸ்வரமும் ஒன்று.
இந்த கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் ராகு பகவான் அவரது இரு தேவியருடன் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். இத்தலத்தில் ராகு பகவான் நாகநாத சுவாமியை வழிபடுவதோடு இத்தலத்தில் தன்னையும் வழிபடுவோருக்கு பல நன்மைகளை அருளும் வரமும் பெற்று திகழ்கிறார். ராகு பர ராகு பகவான் சிவபெருமானை பூஜித்த திருத்தலமாக திருநாகேஸ்வரம் திகழ்வதால் வடநாட்டில் இருந்தும் பக்தர்கள் இங்கே குடும்பத்தோடு வருகிறார்கள். ஜோதிட முறையில் பார்க்கும்போது ராகு பெருமானின் பெருமை அளவிடற்கரியது. பூமியானது சூரியனை சுற்றி வருகிறது. தனது பாதையில் சந்திரன் பூமியை இரண்டு இடங்களில் சந்திக்கிறது. சந்திரன் மேல் நோக்கி செல்லும் போது பூமியின் கதியில் குறுக்கிடும் இடம் ராகு எனவும், சந்திரன் கீழ் நோக்கி வருகிற போது பூமியின் கதியில் குறுக்கிடும் இடம் கேது எனவும் பெயர் பெறுகிறது. இவை இரண்டும் பூமிக்கு மேலும் கீழும் ஒரே நேர்கோட்டில், அதாவது நூத்தி எண்பது டிகிரி வித்தியாசத்தில் உள்ளதால் எதிரெதிரே அமைகின்றன. நவகிரகங்கள் சனியை விட செவ்வாயும், செவ்வாயை விட புதனும், புதனை விட குருவும், குருவை விட சுக்கிரனும், சுக்கிரனை விட சந்திரனும், சந்திரனை விட சூரியனும், இவர்கள் அனைவரையும் விட ராகுவும் கேதுவும் பலம் பொருந்தி விளங்குகின்றனர். சந்திர சூரியனை பலம் இழக்கும்படியும் ஒளி குன்றும்படியும் கட்டுப்படுத்தும் ஆற்றல் ராகு கேதுவுக்கு உண்டு. ராகுவுக்கு எந்த வீடும் சொந்தமில்லை. யாதும் ஊரே யாவதும் கேளீர் என்பது போல ராகு இருந்து வருகிறார். ராகு யோகத்திற்கு அதிபதியானவர். ராகு நல்ல நிலையில் அமைந்திருந்தால் நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கும். மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி மற்றும் மகரம் என்ற ஐந்து இடங்களில் ராகு இருந்து அவருக்கு கேத்திரங்களில் கிரகம் இருந்தால் பருவத யோகம் எனப்படும். அதன்படி குறிப்பிட்ட ஜாதகர் சீமானாகவும் அரசனுக்கு ஒப்பாகவும் வாழ்வார். ஒருவரது ஜாதகத்தில் நல்ல இடத்தில் ராகு இருந்தால் நல்ல மனைவி, நல்ல குடும்பம், நல்ல வேலைக்காரர்கள், ஆட்சி மற்றும் செல்வாக்கு முதலியன அமையும். ஆங்கிலம் போன்ற அந்நிய மொழிகளில் தேர்ச்சி பெறுவதற்கும் ராகுவே காரணமாகிறார். மருந்து, ரசாயனம், நூதன தொழில்நுட்ப கருவிகள் போன்றவற்றிற்கும் அவ்வப்போது மாறிவரும் நாகரிகத்திற்கு ராகுவுடன் இணைந்த சுக்கிரனே காரணமாகிறார். அரசியல் செல்வாக்கு, ஆட்சி உரிமை போன்றவற்றிற்கும் ராகுவின் அனுகிரகம் மிகவும் தேவை. அனுகூல ராகு கீழான ஒருவனையும் சக்கரவர்த்தியாக்கி விடுகிறார் என்பது பூர்வ பாராஜ்யம் என்னும் ஜோதிட நூல் கூறுகிறது. அனுகூல ராகு கீழான ஒருவனையும் சக்கரவர்த்தி ஆக்கிவிடுவார் என்று பூர்வ பாராசாரியம் என்னும் ஜோதிட நூல் கூறுகிறது. மந்திர ஜாலம், இந்திர ஜாலம், கண்கட்டி வித்தை போன்ற வித்தைகளும் ராகுவின் அனுகிரகத்தால் கிட்டும். ராகு ஒருவனை குபேரனுக்கும் அழைத்துச் சென்றுவிடும்.
ராகு ஒருவனை குபேரபுரிக்கும் அழைத்துச் சென்று விடுவார். ராகு தோஷமுடையவராய் இருந்து விட்டால் மிகவும் கொடூரமான பலன்கள் விளையும். ஐந்தாம் இடத்தில் ராகுவால் புத்திர தோஷம் ஏற்படுகிறது. சிறந்த சிவபக்த கிரகமாகிய ராகு ராமேஸ்வரம், ஸ்ரீ காளஹஸ்தி ஆகிய இடங்களில் மேன்மை பெற்று விளங்கிய போதிலும் மேன்மை பெற்று விளங்கிய போதிலும் திருநாகேஸ்வரத்தில் மட்டுமே ராகு தனது இரு தேவியருடன் தனிக்கோவில் கொண்டு தன்னை வழிபடும் மக்களுக்கு அனைத்து நலன்களையும் அருளி வருவதை காணலாம். ஏழையையும் குபேரனாகவும் ராகுத்தலம் இது என்பதால் நீங்களும் ஒருமுறை இங்கு சென்று வருவீர்கள். கொள்ளை அழகு தரும் கோவில் சிற்பங்கள். திருநாகேஸ்வரம் ராகு கோவில் உள்ள தூண்களின் சிற்ப அமைப்பு ஆச்சரியப்படத்தக்கதாகவே இருக்கிறது. இங்குள்ள தூண்களிலும் அந்த தூண்களில் காணப்படுகின்ற சிற்பங்களையும் அந்த காலத்தில் நமது சிற்பிகள் மிகவும் அருமையாக செதுக்கியுள்ளனர். சிம்மம் தூணை தாங்குவது போன்று வடிவமைத்து உள்ளது சிறப்பான அம்சம். மற்ற கோவில்களில் தூண்களில் மேலே சிம்மம் இருக்கும். இங்கு கீழே சிம்மம் செதுக்கப்பட்டிருப்பதும் கொள்ளை அழகு.
ராகு ஸ்தலமாக விளங்கி கொண்டிருக்கும் நாகநாத சுவாமி திருநாகேஸ்வரம் திருக்கோயிலை நம்ம பார்த்துருக்கோம். வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த கோயில் போக முடியாத நிலையில் இருப்பாங்க. இதன் மூலமாக அந்த கோயில் பார்க்கட்டும். வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.